100க்கும் மேற்பட்ட வனவாசி மக்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடை இனிப்பு வழங்கி கொண்டாட்டம்.
உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள 9884290359.
திருவண்ணாமலை அடுத்த கீழ்நாச்சிப்பட்டு எஸ்விஎம் இன்டர்நேஷனல் பள்ளியில் திருவண்ணாமலை மாவட்ட வனவாசி சேவா கேந்திரம் சார்பில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு குடும்ப சங்கமம் நிகழ்ச்சி மற்றும் வேட்டி சேலை புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு எஸ்விஎம் இன்டர்நேஷனல் பள்ளி தாளாளர் ஆர்எஸ்எஸ் திருவண்ணாமலை மாநகர தலைவர் எஸ்.வி. முத்துக்குமரன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஆர். ராஜ தமயந்தி கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற வனவாசி மக்கள் அனைவருக்கும் அவரது ஏற்பாட்டில் வேட்டி, சேலை, புத்தாடை, இனிப்பு வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். வனவாசி சேவா கேந்திர மாநில அமைப்பு செயலாளர் துளசி கணேசன், மாநில பெண்கள் பொறுப்பாளர் ஆ. சிவகங்கை, திருவண்ணாமலை ஆர்எஸ்எஸ் கே. அரவிந்தன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாஜக மகளிரணி துணைத் தலைவர் தமிழரசி, ஊடகப் பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் பிரபாகரன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜமுனாமரத்தூர், தண்டராம்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வனவாசி சேவா கேந்திர நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புத்தாடை, இனிப்பு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பெற்று பலனடைந்தனர். சுதேசி பொருட்களை மட்டுமே நாம் அனைவரும் வாங்குவதற்கு உறுதி ஏற்று அதற்கு அடையாளமாக ஒவ்வொருவரும் தங்கள் வீடுகளின் முன்பு அதற்கான ஸ்டிக்கரை ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்றும், இந்த கொண்டாட்டத்தின் நடுவே அந்த ஸ்டிக்கரும் கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு கொடுத்து அதனை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.